வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கான வீடியோ ஃபஸ்ட் இயரில் யூனிட் ஒன். உங்களுக்கு யூனிட் ஒனில் ரெண்டு பாடம் இருக்குன்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது சப்ஜெக்டாக நமக்கு வந்து பெரிய கொஷினுக்கான ஆன்சராக வந்திருக்கும். ஸோ அதில் எட்டு தொகை நான் உங்களுக்கு கொடுக்கல, பத்து பாட்டில் மட்டும் முல்லைப்பாட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது. ஸோ இதில் வந்து அந்த எட்டு தொகையில் வரக்கூடிய டூ மார்க்ஸ் கொஷின். See இது வந்து ரெண்டு மார்க் கொஷின் மட்டும் நீங்கள் அப்படி எடுத்துக்காமல் இதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் பத்து மார்க் கொஷின் கேட்டிருந்தா கூட, அதாவது சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்களை பற்றி விவரி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நீங்கள் டூ மார்க்ஸ் படிக்கிறீங்கல்ல, இதில் எப்படி படிக்கணும் அப்படின்னா இப்படி தான் கேட்பாங்களான்னா இந்த இந்த சாய்ஸில் கேட்க மாட்டாங்க. அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு உங்களுக்கு வராது. எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார், அது வந்து உங்களுக்கு ஒரு ஆன்சர் தான், பூரிக்கோ. ஆன்சர் is பூரிக்கோ. ஆனால் நீங்கள் வந்து எழுதுறது அந்த ஒரு வார்த்தைக்கு ரெண்டு மார்க்காக உங்களுக்கு வரும், சரியா? ஸோ அப்போ வந்து நீங்கள் எப்படி படிச்சுக்கணும் அப்படின்னா கொஸ்டினை நல்லா தரோ பண்ணிக்கோங்க. ஒருவேளை குறுந்தொகை நூலை பற்றி ஒரு ஃபைவ் மார்க்ஸில் கேட்குறாங்க அப்படின்னா இதில் நீங்கள் குறுந்தொகைக்கான கேள்வியெல்லாம் பாருங்கள், நூலை யார் தொகுத்தாரு, அதுக்கப்புறம் இதனுடைய அடி எண்ணிக்கை எவ்வளவு, இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எல்லா நமக்கு வந்து அந்த எட்டு நூல்களை பற்றியான குறிப்புகளுமே இருக்கும். இதில் தயவுசெய்து கொஞ்சம் ரெண்டு மார்க்லாம் நல்லா தரோ பண்ணிக்கோங்க. எப்படி வேணாலும் கொஸ்டின் வரும். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுற அந்த கொஸ்டினோட யூனிவர்சிட்டி கொஸ்டினோட விஷயங்களை அட்டாச் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த யூனிவர்சிட்டிக்கான கொஸ்டின் வித் ஆன்சரோடு நான் உங்களுக்கு சென்ட் அனுப்புகிறேன், சரியா? இதில் வந்து உங்களுக்கு கோடிட்ட இடம்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கோடிட்ட இடமா கேட்க மாட்டாங்க, பட் கேள்வி அதே கேள்விகள் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து, கலித்தொகை, கலித்தொகை நமக்கு பாடமாக இருக்குது. அதாவது ஒரு பாடல் இருக்குது. அதுக்கப்புறம் கலித்தொகையினுடைய பாடல்களினுடைய எண்ணிக்கை ஐநூறு, இந்த மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி புறநானூற்று பாடலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர், இந்த கேள்விகள்லாம் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யார் அப்படின்னா ஜியு போப் ஆன்சர். அதே மாதிரி சங்க இலக்கிய நூல்கள் வந்து ரெண்டு ப ரெண்டு பகுதியாக இருக்குது. ஒன்று எட்டு தொகை, இன்னொன்று பத்து பாட்டு, சரியா? இ இதில் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வரும். நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? அகநானூறு ஆன்சர். இது மாதிரி நிறையா கேள்விகள் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி பத்து பாட்டு, இது மேலே இருக்கிறது வந்து எட்டு தொகை நூல்களுடைய கேள்வி. யூனிட் ஒன்றில் உங்களுக்கு வந்து பத்து பாட்டுக்கான கேள்வி, பொதுவான கேள்விகள். இப்போ வந்து உங்களுக்கு பாடமாக ரெண்டு ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்க இலக்கியத்தில் உங்களுக்கு இலக்கிய வரலாறுன்றது பொதுவாக நம்ம படிக்கிற விஷயம். இப்போ திருக்குறள் அப்படின்னா திருக்குறளை பற்றி பொதுவாக ஒரு கருத்து இருக்கும்ல, அது வந்து திருக்குறளை பற்றி பொதுவாக படிக்கிறது. அது மாதிரி தான் சங்க இலக்கியத்தை பற்றி பொதுவாக எட்டு தொகைனா என்ன, பத்து பாட்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த எட்டு நூல்களை பற்றி குறிப்புகள் எழுதுவீங்க. அதே மாதிரி பத்து பாட்டில் பத்து நூல்களை பற்றியான குறிப்புகள் எழுதுவீங்க.
சேம் அதே மாதிரி இப்போ இதில் பத்து பாட்டில் உங்களுக்கு வந்து பத்து நூல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறோம்ல, அதில் ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து நூல்கள் இருக்குதா நான் ஏற்கனவே முல்லைப்பாட்டு நடத்தும் போது நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ வந்து இது வந்து காமன் கொஷின். இதில் வந்து நீங்கள் தரவு பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒருவேளை பத்து பாட்டு கேட்டாங்க, அஞ்சு மார்க்லேயோ பத்து மார்க்லேயோ பத்து பாட்டு பற்றி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இதில் இருக்க கேள்விகள் நீங்கள் படித்த ரெண்டு மார்க்கு கேள்விகளோட விடைகளை வச்சே நீங்கள் தாராளமாக அஞ்சு மார்க் பத்து மார்க்கான கேள்விகளுக்கு பதில் எழுத முடியும். சரியா? படிக்கும்போது த நல்லா கவனமாக படிங்க. எந்த கேள்வி கேள்வி முதல்ல புரியணும் உங்களுக்கு. கேள்வி புரிஞ்சாதான் பதில். சரியா? திருமுருகாற்றுப்படையினுடைய இன்னொரு பெயர் என்னது? புலவர் ஆற்றுப்படை அப்படிங்கிறது. அப்போ ஆசிரியர் யார்? ஒரு நூல் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த நூலை பற்றியான ஒரு நாலு விஷயம் நல்லா மெயினான விஷயங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு முல்லைப்பாட்டு வரும், மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, மொத்தம் அந்த பத்து நூல்களுடைய வரிசைகள் என்னன்றதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. சரி, இங்கே கூட ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா என்னென்னா வழிப்படுத்துதல், கைட் பண்ணுறது. ஸோ அதுதான் இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். மதுரை காஞ்சி சேம் அதில் கொஞ்சம் இதுக்கடுத்து வந்து திருக்குறள் உங்களுக்கு வந்து இது வந்து அற இலக்கியத்தில் வந்துடும். மேலே இருக்க இந்த வரைக்கும் தான் இருபதாவது கொஸ்டின் வரைக்கும் தான் என்னது சங்க இலக்கியங்கள் இதோட முடியுது. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே திருக்குறள். திருக்குறள் ஆல்ரெடி நமக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, அறன் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். நீங்கள் அந்த அதுக்கான மீனிங் மட்டும் நீங்கள் படித்தா போதும். நிறைய மாணவர்கள் கேட்டிருந்தீங்க, பாடலும் படிக்கணுமா இல்லை விளக்கமும் படிக்கணுமா அப்படின்னு. விளக்கம் மட்டும் படித்தாலே தாராளமாக போதும். உங்களுக்கு பாடல் எனக்கு ஈஸி, எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் அந்த அந்த பாடலுக்கான விளக்கம் தேவையில்லை, வெறும் பாடல் மட்டும் எழுதுனா போதும். ஏதாவது ஒன்று எழுதுனா நீங்கள் போதும். ஸோ திருக்குறள் முத பொதுவாக திருக்குறள்னால் என்ன அப்படின்றதுக்கு இந்த கேள்விகள்லாம் நிறைய வருது. இதில் அற இலக்கியங்களும் பதினெட்டு நூல்கள் இருக்குது. ஸோ அது எல்லாமே இதில் உங்களுக்கு வரிசையாக வருது. இதெல்லாம் தரவு பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே சங்க இலக்கியம், அற இலக்கியங்கள் ரெண்டுத்துக்கான இரண்டு மார்க் கேள்விக்கான பதில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படி சொன்னால் அடுத்த இது வந்து ச சிலப்பதிகாரம், அதாவது காப்பியங்களுக்கு போயிடும். இது மொத்தமாக நான் வந்து ஒரு ஃபுல் ஃபைலாக வந்துடுது. அதனால் இதில் வந்து இது தனித்தனியாக அப்படி பார்க்க முடியாது. நான் இன்னொன்று தனியாகவே கொடுத்துருக்கேன், தனியாக ஒரு வீடியோவும் கொடுக்குறேன். ஸோ அதனால் இதில் மொத்தமாகவே வரும் உங்களுக்கு வந்து சங்க இலக்கியம், அற இலக்கியம், இது வரைக்கும் அற இலக்கியம், முப்பது வரைக்கும் அற அற இலக்கியம் வருது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியங்கள். சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பெரும் காப்பியங்கள் கூட நீங்கள் எழுதிருவீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும் அஞ்சு காப்பியங்களை பற்றியான விஷயங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய காப்பியங்களுடைய பேர் கூட தெரியாமல் இருக்கும். இதெல்லாமே இங்கே பாருங்கள், ஏமாங்கத, சீ சீவக சிந்தாமணி அண்டு குண்டலகேசி, வளையாபதி, மற்ற மூணு வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதுக்கான இரண்டு மார்க் கேள்விகள் நல்லா தரவு பண்ணிக்கோங்க.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிலப்பதிகாரம் தான். உதயணன் அச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இது வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சாவது கேள்வி வரைக்கும் ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் மேலே இருக்கிறது வரைக்கும். இதெல்லாம் வந்து ஐஞ்சிருங்காப்பியங்களுடைய கேள்வி. ஐஞ்சிருங்காப்பியங்கள் மொத்தம் அஞ்சு இருக்குல்ல, அதில் உதய உதயண குமார காவியம், யசோதர குமார காவியம், நாககுமார காவியம், நீலகேசி இங்கே இருக்கு பாருங்க. இதில் எல்லாம் உங்களுக்கு வந்து சூளாமணி, இதெல்லாம் அந்த ஐஞ்சிருங்காப்பியங்களுடைய பேர். நீலகேசி சூளாமணின்றது இது ரெண்டும் நார்மலாக வரும். மற்றது எல்லாமே வந்து உங்களுக்கு உதயண குமார காவியம், யசோதர குமார காவியம், அடுத்தது வந்து இன்னொன்று கீழே ஒரு நிமிஷம் இருங்க உங்களுக்கு, ஆ நாககுமார காவியம். இந்த பேர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு பேரை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ஒரு வேளை ஐஞ்சிறு காப்பியங்கள் கேட்டாங்கன்னா இந்த நீங்கள் படிக்கிற அந்த இரண்டு மார்க் கேள்விகளை வச்சே நீங்கள் ஈஸியாக அந்த கேள்விக்கான பதிலை எழுத முடியும். சரியா? இது வந்து இஸ்லாம் இஸ்லாம்லாம் வந்து நமக்கு வந்து இஸ்லாம் இலக்கிய வரலாறுலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படி சொன்னால் நமக்கு சீரா புராணம் மட்டும் ஒரு ஒரு பாடம் இருக்குது. சீரா புராணம் ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான், வெறும் கதை தான் இருக்கும். அதில் வரக்கூடிய விஷயங்கள் மட்டும் இங்கே இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால் சீரா புராணத்தை அரங்கேற்ற யார் உதவி செஞ்சார்? அபுல் காசிம். சரியா? ஸோ இப்போ வந்து கடிகை முத்து புலவர், இது இந்த கேள்விகள்லாம் கொஞ்சம் நல்லா தரவு பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து சீரா புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு ஒரு வேளை டூ மார்க்ஸில் கேட்டாங்கன்னா இதெல்லாம் நீங்கள் இதுதான் கேட்பாங்கன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது. எது வேணாலும் உங்களுக்கு கேள்விகளில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவுசெய்து இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா படிச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து இது வரைக்கும் தான் சீரா புராணம், உமறு புலவர். இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் வந்து உங்களுக்கு இஸ்லாம் இலக்கிய வரலாறுக்கான சம்மந்தப்பட்ட கேள்விகள். உங்களுக்கு இலக்கிய வரலாறு நீங்கள் எழுதுவீங்க அப்படின்னா மற்ற இந்த கொஸ்டின்லாம் படிச்சுக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் டென் வரைக்கும் நீங்கள் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து எல்லாமே இது வரைக்கும் தான் சீரா புராணத்தை பற்றியான கேள்விகளுக்கான அந்த அதில் அவங்களுக்கு பாட சம்மந்தமான இரண்டு மார்க்கு கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது கிறிஸ்தவ இலக்கிய வரலாறு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அதாவது முச்சங்க வரலாறுன்னு கேட்பாங்க, மூன்று சங்கங்கள், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படி சொன்னால் சங்க இலக்கிய வரலாறு. சங்க இலக்கிய வரலாறு ரெண்டு இருக்குது. ஒன்று எட்டு தொகை, இன்னொன்று பத்து பாட்டு. அதுக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அடுத்து அற இலக்கியங்கள். அற இலக்கியம் மொத்தம் பதினெட்டு. அதில் தான் திருக்குறள், நாலடியார் இதெல்லாமே உங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படி சொன்னால் காப்பிய இலக்கிய வரலாறு. காப்பியங்களில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியங்கள். ஸோ அந்த அஞ்சு அஞ்சு பேர்கள் நல்லா தரவு பண்ணி படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சமய காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமய இலக்கிய வரலாறு. சமயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சைவ சமயம், வைணவ சமயம். அதுக்கும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதுக்கான அந்த பன்னிரு திருமுறைகள், சைவத்துக்கு பன்னிரு திருமுறைகள் படிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து வந்து வைணவத்துக்கு வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை பற்றியான அந்த பன்னெண்டு ஆழ்வார்களை பற்றியான குறிப்புகள் நீங்கள் எழுதணும்.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சிற்றிலக்கிய வரலாறுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்தவ இலக்கிய, ஆனால் நம்ம சிற்றிலக்கியங்கள் இந்த தடவை உங்களுக்கு கிடையாது. அதனால அந்த இலக்கிய வரலாறு நம்ம படிக்க தேவையில்லை. ஆனால் மற்ற எல்லா இலக்கிய வரலாறு பற்றி, இலக்கிய வரலாறுனா ஒன்றும் இல்லை, அதோடைய என்ன இலக்கிய வரலாறு. இப்போ கிறிஸ்தவ இலக்கிய வரலாறுனா கிறிஸ்தவ இலக்கிய வரலாறுலாம் தமிழில் என்னென்னலாம் இருக்குது, யாரெல்லாம் எழுதினாங்க, எந்த காலத்தில் அதெல்லாம் வந்துச்சு, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எழுதுவீங்க. இஸ்லாம் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா சீரா புராணத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த மற்ற விஷயங்கள், யார் குணங்குடி மஸ்தான் சாஹிபு இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்கள், சவ்வாது புலவர், இதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு அதில் கொஞ்சம் இந்த விஷயங்களை கொஞ்சம் விவரித்து எழுதணும், அவ்வளோதான். இது கிறிஸ்தவ இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ராபர்ட் டி நொபிலி அண்ட் அதுக்கப்புறம் வந்து திருக்குறளை வந்து இங்கிலீஷில் யார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னா ஜியு போப். இதெல்லாம் கண்டிப்பாக கேட்கக்கூடிய டூ மார்க்ஸ் கேள்விகள்லையும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்து வந்து தத்துவ போதகர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ராபர்ட் டி நொபிலி. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? உரைநடைய, தமிழ் உரைநடையை மாற்றி அமைச்சவர் யார் அப்படின்னாலும் அவரும் ராபர்ட் டி நொபிலி தான். வீரமாமுனிவருடைய எந்த காலத்தில் வந்தார் அப்படின்ற கேள்வி. ஸோ இது மாதிரி இருக்கும், சரியா? இதில் வந்து நமக்கு வந்து உங்களுக்கு ஊதாரி பிள்ளை இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு கிறிஸ்தவ இலக்கிய வரலாறுக்கு நமக்கு பாடமாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க, சரியா? இவ்வளோ தான் கொடுத்துருக்கேன். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இலக்கிய வரலாறு சம்மந்தப்பட்ட கேள்விகள். இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கிறது எல்லாமே இலக்கிய வரலாறு சம்மந்தப்பட்டது. இப்போ இதெல்லாம் சைவம் கொஞ்சம் மாறி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கணும், பரவாயில்ல. ஸோ படிக்கும்போது நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சமண காப்பியங்கள், சமலை சம சாரி சைவ சமண சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், இந்த நாலும் சமய இலக்கிய வரலாறுல வரும். சமயங்கள் அப்படின்னாலே ரிலீஜியன்ஸ். நம்ம மொத்தம் வந்து அதே ரெண்டு டைப்பில் இருக்கும், ஒன்று அகம், இன்னொன்று புறச்சமயங்கள் அப்படின்னு. அகச்சமயம்னா இங்கே இருந்தது, அதுதான் சைவமும் வைணவமும். புறச்சமயம்னா வெளியிலேருந்து வந்தவங்க யார் அப்படின்னா சமணம் அண்டு பௌத்தம். ஸோ அதனுடைய இலக்கிய வரலாறுக்கான டூ மார்க்ஸ் கொஷின் தான் நான் இங்கே இதில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.